உயிர்த்தோழன் ஒரு அரசனானதும் தன் ஏழை நண்பன கேவலப்படுத்தினா என்ன ஆகும்? குருகுலத்துல படிக்கும்போது பாதி ராஜ்யத்தை உனக்கு தருவேன்னு சொன்னவன்தான் பாஞ்சால நாட்டு அரசன் துருபதன். ஆனா காலமாற்றம். ஏழ்மையில உதவி கேட்டு வந்த துரோணர பிச்சைக்காரனுக்கும் அரசனுக்கும் எப்படி நட்பு இருக்க முடியும்னு கேட்டு அசிங்கப்படுத்தினான் துருபதன். அவமானப்பட்ட துரோணர் அமைதியா வரல. அஸ்தினாபுரம் போய் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வில்வித்தை சொல்லிக் கொடுத்தார். குருதட்சணையா துருபதன உயிரோட பிடிச்சிட்டு வர சொன்னார். கர்ணனும் துரியோதனனும் தோற்ற இடத்துல அர்ஜுனன் துருபதனை கட்டி இழுத்துட்டு வந்தான். இப்போ நான் அரசன், நீ கைதி, இப்போ நாம சமந்தானேன்னு கேட்டு துருபதனின் பாதி நாட்ட அவனுக்கே திருப்பிக் கொடுத்து அவமானத்துக்கு பதிலடி கொடுத்தார் துரோணர்.
பணம், பதவி வரும்போது பழைய நண்பர்களை மறந்து விடாதீர்கள். இன்று நீங்கள் உயரத்தில் இருக்கலாம், ஆனால் திறமையும் உழைப்பும் உள்ளவர்கள் உங்களை விட உயரே சென்று உங்கள் கர்வத்தை அடக்க முடியும்.
நட்புல உயர்வு தாழ்வு பார்த்தா என்னாகும்னு பாத்தி.